அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இறந்தவர்களுக்காக ஈசால் சவாபு செய்வது முக்கியமானதாகும். இறந்தவர்களுக்காக பிரார்த்திப்பதால் அப்பிரார்த்தனை அந்த ஆத்துமாக்களை நிச்சயமாக சென்றடையும். அதனால் அவ்வாத்துமாக்கள் சாந்தியடையும். உடல் இறந்து போனாலும் ஆத்துமா எங்கேயோ போய் சேர்வதில்லை, பிரபஞ்சத்தில் கலந்து விடுகின்றது. ஆத்துமா பரிசுத்தமானது. ஆத்துமாக்களுக்காக கேட்கப்படும் பிரார்த்தனைகளை ஆத்துமாக்கள் அறியவே செய்கின்றன. உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் தன் உடலை பற்றி ஆத்துமா சிந்தித்துதான் வருகிறது. உடல் வேறு, ஆத்துமா வேறு அல்ல. பஞ்சபூதங்கள் என்றால் பிரபஞ்சத்தின் ஜுசுக்களே, பகுதிகளே. ஒரு தாளை ஐந்து பகுதிகளாக பிரித்தெடுக்கின்றோம். அவ்வைந்தும் தனித்தனியானவைகளாயினும் அவை ஒரு தாளின் ஜுசு பகுதிகளே. இதுபோன்றே பிரபஞ்சத்திலிருந்து ஐம்பூதங்கள் பிரிந்தனவாயினும் அவை யாவும் பிரபஞ்சமே. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.